ஹாய்ங்க, நான் தான் உங்க Physio Mahi. Welcome back to our channel. And today's topic is one that many women face it but often shy to talk about it. என்னன்னு பார்த்தீங்கன்னா breast pain இருக்கும் before the periods. ஏன் அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம். Breast pain before பீரியட்ஸ்க்கு அப்புறம் எனக்கு breast pain வருது அப்படின்னு சொல்றீங்கன்னா அது பேர் தான் சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து breast pain வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர ஒரு ஒரு ப்ராப்ளம் தான், ரிலேட்டட் டு மென்சுரல் சைக்கிள்னால. பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களா, இது வந்து ஒரு ரொம்ப சீரியஸான சைன் போல, கேன்சருக்கு எல்லாம் வந்து ஏதாச்சும் ஹார்ட் டிசீஸ் வரதுக்கு ஒரு சீரியஸான ஒரு சைன் போல நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. பட் நோ, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர ஒரு செஸ்ட் பெயின் தான் பிஃபோர் பீரியட்ஸ் அப்போ. அது பேர் தான் சைக்கிளிக்கல் மாஸ்டாலஜியா அப்படின்னு நம்ம சொல்றோம். Don't worry, most of the கேசஸ்ல இது ஒரு நார்மல் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர ஒரு விஷயம் தான் நம்மளுடைய மென்சுரல் சைக்கிள் பீரியட் அப்போ. பட் இது ஒன்றும் சீரியஸான விஷயம் கிடையாது. சீரியஸான விஷயமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் ஸ்கேன் எடுங்க, மேமோகிராம் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பட் இதை வந்து அவ்வளோ பெரிய சீரியஸான விஷயம் கிடையாது. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, எதனால உங்களோட பிரெஸ்ட் பெயின் வரு வருது பீரியட்ஸ்க்கு முன்னாடி, உங்களோட பாடியில எந்த என்ன சேஞ்சஸ் நடக்குது அண்ட் நீங்க எப்போ இதை பத்தி நீங்க வரி பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோல சொல்ல போறோம். முக்கியமான பிசியோ டிப்ஸை நான் சொல்ல போறேன். மறக்காம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஏன் உங்களுக்கு பிரெஸ்ட் பெயின் அக்கர் ஆகுது? மெயினாக பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் ஃபஸ்டுலேஷனால தான். உங்களுடைய oestrogen progesterone level drop and hike ஆகிறனால தான் உங்களுக்கு இந்த பிரெஸ்ட் பெயின் வந்து வருது. Your period periods one to two weeks around uh, bleeding start ஆகிற அந்த ஸ்டேஜ் அப்போ உங்களுடைய ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்டிரான் லெவல் ரெண்டுமே வந்து ரைஸ் ஆகுது. அண்ட் ஈஸ்ட்ரோஜன் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரெஸ்டில் இருக்கிற ஃப்ளூயிடை வந்து ரிட்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் ப்ரொஜெஸ்டிரான் வந்து ஸ்வெல்லிங் அண்ட் டெண்டர்னஸை நம்மளுக்கு கொடுக்குது. ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்மளோட பிரெஸ்டில் இருக்கிற டிஷ்யூஸை வந்து க்ரோ பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு வந்து செஸ்ட் பெயின் வந்து வருது. இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நம்மளோட பிரெஸ்டில் இருக்கிற டிஷ்யூஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், மோர் சென்சிட்டிவாக இருக்கும். அதனால நீங்கள் எந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹெவினஸாக இருக்கும், ஃபுல்னஸாக இருக்கும், டல் ஏக்கிங்காக இருக்கும், டெண்டர்னஸ் இருக்கும். ஈவன் டச் பண்ணால் கூட உங்களுக்கு டெண்டர்னஸ் இருக்கு அப்படின்னா வந்து இதெல்லாம் தான் உங்களுடைய ரீசன். இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் இந்த பிரெஸ்ட் பெயின் வந்து உங்களுக்கு வருது. கண்டிஷன் பேர் தான் வந்து சைக்கிளிக்கல் பிரெஸ்ட் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்ரி மந்த் பீரியட் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பெயின் வரும் அண்ட் திரும்பி ரெடியூஸ் ஆகும் உங்க பீரியட் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்புறம், அந்த ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்புறம் இந்த பெயின் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். பட் இந்த one week to two weeks start ஆகுது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒன் முன்னாடி அந்த வீக் வரைக்கும் உங்களுக்கு அந்த பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெடியூஸ் ஆயிரும். இது வந்து ஒரு நார்மலான ஒரு கண்டிஷன் கூட சொல்ல முடியாது, ஒரு நார்மலாக ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர ஒரு ப்ராப்ளம் தான். நம்ம சிம்டம்ஸ் பார்க்க போறோம். சிம்டம்ஸ்னு பார்க்கும்போது பெயின் இருக்கும் அண்ட் ஹெவினஸ் இருக்கும். ஒன் பிரெஸ்ட்ல இருக்கும், இல்லைன்னா டபுள் பிரெஸ்ட்லுமே உங்களுக்கு வந்து ஹெவினஸ் இருக்கும், பெயின் இருக்கும். அண்ட் முக்கியமாக டெண்டர்னஸ் இருக்கும். உங்களோட பிரெஸ்ட்டுக்கு சைடில் வந்து ப்ரெஸ் பண்ணும் போது உங்களுக்கு டெண்டர்னஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த சைக்ளிக் மாஸ்டாலஜியா இருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய பெயின் வந்து ரேடியேட் ஆகுது, உங்களுடைய அண்டர் ஆர்முக்கும் உங்க ஷோல்டருக்கும் ரேடியேட் ஆகுதுன்னா கண்டிப்பா சைக்ளிக் மாஸ்டாலஜியா தான். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி டைட்டா இருக்கு, ஸ்வெல்லிங்கா இருக்கு, இல்லைன்னா ஸ்மால் அம்ப் மாதிரி ஒரு ஒரு ஏரியால இருக்கு அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்மால் அம்ப் மாதிரி உங்க ஒரு பிரெஸ்ட்ல உங்க ஏரியால இருக்கு அப்படின்னா நல்லா பால்பேட் பண்ணி பாருங்க, அம்பு மாதிரி இருக்கான்னு. அப்படி இருந்துச்சு நீங்க வந்து ஒரு டூ டேஸ் ஒரு டூ ஒன் வீக் விட்டு பாருங்க. உங்க பீரியட் ஸ்டார்ட் ஆயிட்ட அப்புறம் திரும்பி அந்த ஏரியால டச் பண்ணும் போது அப்பயும் உங்களுக்கு வந்து அந்த ஹம்ப் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கண்டிப்பா போய் மேமோகிராம் எடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்க. இது ரொம்ப சீரியஸான விஷயம். பிரெஸ்ட் கேன்சர் வர்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஹம்ப் மாதிரி ஆச்சு இருந்துச்சுன்னா. ஸோ வந்து சப்போஸ் உங்களுக்கு பீரியட்ஸ் அப்புறம் திரும்பியும் பீரியட்ஸ் வந்துட்டு அப்புறம் டிஸப்பியர் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஹம்ப் வருது, அப்புறம் டிஸப்பியர் வருதுன்னா நார்மலாக சைக்கிளிக் மாஸ்டாலஜி தான். பட் எனக்கு அந்த ஹம்ப் வந்து டிஸப்பியர் ஆகவே ஆகலை, கடைசி வரைக்கும் எனக்கு இருக்கு அப்படின்னா போய் மேமோகிராம் எடுத்து பாருங்க. உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு செக்கப் அது. நார்மலான ப்ரீ மென்சுரல் ஒரு சேஞ்சஸ் தான் உங்க பாடியில. பட் இது வந்து உங்களுக்கு டிஸப்பியர் ஆகலை, இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு டிஸப்பியர் ஆகலை, எனக்கு பீரியட்ஸ்க்கு அப்புறமும் இந்த பெயின் எனக்கு இருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து ஒரு மெடிக்கல் எவால்வேஷன் நீங்க போயே ஆகணும். மேமோகிராம் பண்ணி பாருங்க, அல்ட்ராசவுண்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா நம்ம ஈஸியா செக் பண்ணிக்கலாம். நீங்க எப்போ இதை பத்தி வரி பண்ணணும் அப்படின்னா உங்களோட பெயின் வந்து ப்ரிசிஸ்ட் ஆகலை, ஆஃப்டர் your periods அப்புறம் உங்களுடைய பெயின் ப்ரிசிஸ்ட் ஆகலைன்னா நீங்க வரி பண்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. சிங்கிளான ஒரு அம்பு மாதிரி உங்க உங்களோட பிரெஸ்ட் ஏரியால இருக்கு அப்படின்னா பால்பேட் பண்ணி பாருங்க. அந்த அம்பு டச் பண்ணும் போது உங்களுக்கு பெயின் வருதா இல்லையான்னு பாருங்க. அது வந்து ஒரு உங்க பீரியட்ஸ்க்கு அப்புறம் டிஸப்பியர் ஆகுதா இல்லையா செக் பண்ணி பாருங்க. ஆகலை, அது போகவே இல்லை, அது இருக்கு, எனக்கு வலிக்குது அப்படின்னா மேமோகிராம் பண்ணி பாருங்க. உங்களுடைய நிப்பிள்ல வந்து ஏதாச்சும் ஒயிட் டிஸ்சார்ஜ் நடக்குது, பிள ஒரு மில்கி ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லைன்னா பிளட் லைக் வருது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக மேமோகிராம் செக் பண்ணி பாருங்க. இது சீரியஸான ஒரு இஷ்யூ. உங்களோட பிரெஸ்ட்டில் வந்து ஸ்கின் சேஞ்சஸ் ஏதாச்சும் நடக்குதா, கலர் டிஸ்சார்ஜ் ஏதாச்சும் கலர் டிஸ்கலரேஷன் ஏதாச்சும் இருக்கா, இல்லைன்னா டிம்பிளிங் மாதிரி ஏதாச்சும் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு பார்ட்ல மட்டும் எனக்கு வலிக்குது பிரெஸ்ட்ல, இல்லைன்னா ஒரே ஒரு சைடு மட்டும் எனக்கு வலிக்குது அப்படின்னா வந்து ஃபார் எ மந்த் எனக்கு வலிக்குது அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இது வந்து ஒரு சீரியஸான விஷயம். அண்ட் நீங்கள் வந்து எப்பவுமே ஒரு உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து மிரர்ல வந்து உங்களோட பிரெஸ்ட்டை வந்து எக்ஸாமினேஷன் நீங்களே வந்து பார்க்கறது ரொம்ப முக்கியம், ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உங்களோட நிப்பிள்ஸ் எப்படி இருக்கு, ரெண்டு நிப்பிள்ஸும் ஒரே மாதிரி இருக்கா, அதை சுற்றி இருக்கிற பிளாக் கலர் எப்படி எப்படி இருக்கு, ரொம்ப ஸ்ப்ரெட்டாக இருக்கா, இல்லைன்னா கரெக்ட் கரெக்டாக இருக்கா இல்லையா, இல்லைன்னா ரெண்டு சைஸ் ஆஃப் the பிரெஸ்ட்டும் வந்து ஈக்குவலாக இருக்கா இல்லையா, இல்லைன்னா வந்து ஒன்று சின்னதாக ஒன்று பெருசாக இருக்கா இல்லையா, இல்லைன்னா நிப்பிள்ஸ்லாம் வந்து இன்வேட்டடாக இருக்கா. ஸோ இதெல்லாம் செக் பண்ணுறது ஒரு நார்மலான ஒரு மெடிக்கல் எவால்வேஷன். நீங்களே வந்து கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் செக் பண்ணலாம். இது வந்து முக்கியமாக மெச்சூர் ஆகிட்டீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம பீரியட்ஸ்லாம் உங்களுக்கு ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு ஒரு மென்சுரல் லைஃப்பில் வந்துட்டீங்க அப்படின்னா இது செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். செக் பண்ணி பாருங்கள். இந்த சைன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. இப்போ நான் சொன்ன எதுக்கெல்லாம் வரி பண்ணணும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு செக்அப் பண்ணியே ஆகணும். Medical checkup and need a proper diagnosis உங்களுக்கு தேவை. மேபி இது வந்து ஒரு ஃபைப்ரஸ் சிஸ்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து பிரெஸ்ட் சிஸ்டாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஃபிசியோ டிப்ஸ் சொல்ல போகிறேன். பிஃபோர் உங்களோட பீரியட்ஸ்க்கு முன்னாடி உங்களோட பிரெஸ்டோட பெயினை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் என்ன மாதிரிலாம் டிப்ஸ் இருக்குது பார்க்கலாமா? One, warm compression. ஏதாச்சும் வார்மான லூக் வார்ம் உள்ள ஒரு கம்ப்ரெஷன் வந்து நீங்கள் கொடுக்கும் போது மசில்ஸ், உங்கள் பெக் மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அதை டிஷ்யூஸ் எல்லாமே ரெடியூஸ் ஆகி ஒரு எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி பெயினை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் சப்போர்ட்டிவ் ப்ரா. உங்களுடைய ப்ரா சப்போர்ட் வந்து நல்லா ஒரு ஃபிட்டான ப்ரா சப்போர்ட்டாக யூஸ் பண்ணுங்க. உங்களை வந்து கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி இல்லை நான் வந்து மாடர்னாக போட போகிறேன் அப்படிலாம் இல்லை, கரெக்டாக வெல் ஃபிட்டடான ஒரு சப்போர்ட்டிவ் ப்ரா யூஸ் பண்ணுங்க. எஸ்பெஷலி ஸ்ப்ரோஸ் ஸ்ப்ரோஸ் ப்ரா கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பெயின்லாம் ஈஸியாக ரெடியூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து செஸ்ட் செஸ்டோடைய எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஷோல்டர் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஸோ எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் நான் இங்கே போடுறேன் பண்ணலாம் நான் இங்கே போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களோட மசில்ஸு டிஷ்யூஸ்க்கெல்லாம் பிளட் சப்ளை சர்க்குலேஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகி ஹீலிங்கை வந்து க ஐ மீன் பெயினை வந்து ரெடியூஸ் பண்ணும். எக்ஸசைஸ் பண்ணலாம். ஷோல்டர் ரோல்ஸ் பண்ணுறது, ஃபார்வேர்டு பேக்வேர்டு, அப்புறம் டோர்வே ஸ்ட்ரெச் பண்ணலாம். டோர்வே ஸ்ட்ரெச் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். டோர்வே ஸ்ட்ரெச் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து கேட் அண்ட் கவ் ஸ்ட்ரெச் பண்ணுறது, பெக் மேஜர் ஸ்ட்ரெச் பண்ணுறது, பைசப் ஸ்ட்ரெச் பண்ணுறது, மென்டலாக ஹார்ம் ஸ்விங் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பண்ணும் போது எல்லா மசில்ஸும் ஆக்டிவேட் ஆகும், எல்லா மசில்ஸ்க்கும் பிளட் சர்க்குலேஷன்ஸ் இருக்கும், ஹார்மோனல் சேஞ்சஸாக பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டயட்டை பற்றி பார்க்கலாமா? என்ன மாதிரி டயட் எடுக்கணும்னா, first one caffeine, salt items, அதுக்கப்புறம் ஆல்கஹால், இந்த சாக்லேட்ஸா, இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. உங்களோட பீரியட்ஸ்க்கு ஒன் டூ வீக்ஸ் முன்னாடியே அவாய்ட் பண்ணிருங்க. இது வந்து பிரெஸ்ட்டை வந்து டைட்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா. ஸோ இதெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா டைட்னஸை வந்து ரிலாக்ஸ் ரிலாக்ஸாக வச்சுக்கும் மசில்ஸை. ஸோ இதெல்லாம் சாப்பிடாதீங்க.
ஃபு என்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் எடுக்கலாம்னா vitamin E, vitamin B six, அப்புறம் கால்சியம், ஆல்மண்ட்ஸு, பனானா, மெக்னீஷியம் உள்ள ஃபுட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பெயினை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் முக்கியமாக ஸ்டே ஹைட்ரேட்டட், நல்லா ஹைட்ரேட்டடாக இருங்க, டீஹைட்ரேட் ஆகாதீங்க. நல்லா தூங்குங்க, six to six to seven hours ஆச்சு தூங்குங்க நல்லா. ஸ்ட்ரெ சப்போஸ் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த யோகாலாம் பண்ணி பாருங்கள். இந்த யோகா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அதெல்லாம் ஆசனா சொல்கிற ஆசனாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ்லாம் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ வந்து இது ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான். பீரியட்ஸ்க்கு முன்னாடி வந்து பிரெஸ்ட் பெயின் வர்றது காமனாக ஹார்மோனல் ஃபர்ஸ்டிலேஷனால வரலாம், ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர ஒரு விஷயம் தான். ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்டிரான்னால தான் வருது. இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம் கிடையாது. எப்போ நீங்கள் வரி பண்ணணும்னு நான் சொல்லியாச்சு. ஸோ இந்த வரிஸ்லாம் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக போய் டாக்டரை செக் பண்ணி பாருங்கள், டயக்னோஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன ஃபிசியோ டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.